அன்பார்ந்த பெரியோர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் மக்கள் அதிகார கழகத்தின் சார்பாக என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் அமிர்தா, மக்கள் அதிகார கழகத்தின் மாநில பொருளாளர். கடந்த ஜூலை பனிரெண்டாம் தேதி ஒடிசாவிலே கல்லூரி மாணவி தீக்குளித்து இறந்திருக்கிறார். இந்த சம்பவம் இந்தியாவே உலுக்கியிருக்கிறது. அதை பற்றிய பதிவு தான் இது. என்ன நடக்கிறது ஒடிசாவில்? பிஜேபி ஆர் எஸ் எஸ் கும்பல் India இந்தியாவில் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு பிறகு அவர்கள் ஆளக்கூடிய மாநிலங்களில் பெண்கள் வாழ முடியாத என்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அதற்கு மேலும் ஒரு உதாரணமாக ஒடிசாவிலே கல்லூரி மாணவி தீக்குளித்து இறந்திருக்கிறார். ஒடிசாவில் இருக்க ஒடிசா மாநிலத்தில் பாலசோர் மாவட்டத்தில் சாஹிர் மோகன் அப்படிங்கிற ஒரு அட்டானமஸ் கல்லூரியில் பிஎட் இளங்கலை இரண்டாம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவி கடந்த ஜூலை பன்னிரெண்டாம் தேதி தீக்குளித்து இறந்திருக்கிறார். அவருடைய இறப்புக்கு காரணம் என்ன? அவருடைய துறை சார்ந்த தலைவர் சமீர்குமார் சாகு என்ற நபர் அந்த பெண்ணுக்கு தொடர்ச்சியாக பாலியல் தொந்தரவு, பாலியல் துன்புறுத்தல்களை செய்து கொண்டிருக்கிறார். நீ எனக்கு இணங்கவில்லை என்றால் நீ இந்த கல்லூரி படிப்பை முடிக்க முடியாது என்று வகுப்புகளுக்கு வரவிடாமல் தடுத்திருக்கிறார். இந்த பெண் மிகுந்த மன உளைச்சலுக்குள்ளாகி கல்லூரி இருக்கக்கூடிய உள் புகார் குழுவிடம் எழுத்துப்பூர்வமாக எழுதி கொடுத்திருக்கிறார். மிகுந்த மன உளைச்சல் இருக்கிறேன், இந்த சமீர்குமார் சாகு என்னிடம் பாலியல் ரீதியாக துன்புறுத்தலுக்கு உள்ளாக்குகிறார், என்னால் இங்கே படிக்க முடியாது அப்படின்னு என்று ஒரு புகார் அளித்திருக்கிறார். இப்படிப்பட்ட புகார் வந்ததற்கு பிறகு கல்லூரி நிர்வாகம் என்ன செய்திருக்க வேண்டும்? யார் குற்றவாளியோ அந்த குற்றவாளிக்கு உரிய தண்டனையை வாங்கி தர வேண்டிய கல்லூரி நிர்வாகம் யார் பக்கம் இருந்தது என்பதுதான் முக்கியமான கேள்வி. அந்த குற்றவாளி அந்த பாலியல் கொடூரனுக்கு சார்பாக அவனுக்கு சர்டிபிகேட் கொடுத்து எந்தவித ஆதாரமும் இல்ல அப்படின்னு சொல்லி புகாரை திரும்ப வாங்க சொல்லி மிரட்டி இருக்கிறார் திலீப் கோஷ் என்ற அந்த கல்லூரியுடைய முதல்வர். அப்ப இந்த பெண் மிகுந்த மன உளைச்சலுக்குள்ளாகி காவல் நிலையத்தில் ஜூலை ஒன்றாம் தேதியே புகார் கொடுத்திருக்கிறார். அந்த ஒடிசாவில் இருக்கக்கூடிய அந்த மாநிலத்திற்குரிய எம்பி ஒருவரை, பிஜேபி எம்பி ஒருவரை சந்தித்து இந்த பிரச்சனை குறித்து புகார் அளித்திருக்கிறார். ஆனால் யாரும் நடவடிக்கை எடுக்கவில்லை. இதன் தொடர்ச்சியாக ஜூலை பனிரெண்டாம் தேதி முதல்வரை, கல்லூரி முதல்வரை சந்தித்து விட்டு வெளியே வந்த பிறகு பெட்ரோல் ஊற்றிக்கொண்டு தன்னை தீக்குளித்து இறந்திருக்கிறார். மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டு எய்ம்ஸ் மருத்துவமனையில் பதினான்காம் தேதி இறந்திருக்கிறார். இந்த பெண்ணை காப்பாற்ற சென்றவருடைய தோழியும் கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் தீக்காயங்களுக்கு உட்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்.
பெண்கள் இன்று படிக்க வருவது, ஒரு மேற்படிப்புக்கு வருவது என்பது எவ்வளவு பெரிய ஒரு முன்னேற்றம் என்று பேசக்கூடிய இந்த இந்த காலகட்டத்தில் ஒரு பெண்ணுக்கு நேரக்கூடிய இந்த மாதிரி பிரச்சனைகளை ஒரு கல்லூரி நிர்வாகம் தான் பொறுப்பேற்க வேண்டும். ஆனால் கல்லூரி நிர்வாகம் என்பது குற்றவாளிக்கு ஆதரவாக இருந்திருக்கிறது என்பதுதான் அந்த சம்பவம் நமக்கு காட்டுது. இந்த சம்பவம் நடந்ததற்கு பிறகு ஒடிசாவில் மிகப்பெரிய போராட்டம் வெடித்திருக்கிறது. ஒடிசாவிலே எதிர்க்கட்சிகள் காங்கிரஸ், பிஜு ஜனதாதளம் உள்ளிட்ட கட்சிகள் போராட்டங்களை கட்டியமைத்து வருகிறார்கள். மாணவர்கள் போராடி வருகிறார்கள். காங்கிரஸ் முழு க கடையடைப்பு போராட்டத்திற்கு அறிவிப்பு விடுத்திருக்கிறது. ஒடிசா மட்டுமல்ல, இந்த சம்பவத்தை பார்த்து இந்தியாவே அதிர்ந்திருக்கிறது. பெண்கள் மீதான இத்தகைய கொடூரங்கள் அன்றாட செய்திகளாக பிஜேபி ஆட்சியில் மாற்றப்பட்டிருக்கிறது. ஒடிசாவிலேயே இவர்கள் ஆட்சிக்கு வந்து ஒரு ஆண்டு ஒரு ஆண்டு காலத்தில் கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் மூன்று பெண்கள் பொதுவெளியில், குறிப்பாக பொதுவெளியில் கூட்டு பாலியல் பலாத்காரத்துக்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார். பதினான்கு வயது சிறுமி கொடூரமாக கூட்டு பாலியல் பலாத்காரத்துக்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிற அந்த செய்தியை நீங்க செய்தித்தாள்ல படிச்சிருப்பீங்க. இப்படி ஒடிசா இவர்கள் எந்த மாநிலங்கள்லாம் ஆட்சிக்கு வருகிறார்களோ அங்கே பெண்கள் தெருவில் நடக்க முடியாத, வாழ முடியாத நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். அப்ப பிஜேபி ஆர் எஸ் எஸ் கும்பல் என்பது, அவருடைய சித்தாந்தம் என்பது பெண்களுக்கு எதிரானது. பெண்களுக்கு என்ன நேர்ந்தாலும் இவர்கள் கேட்க மாட்டார். பெண்களை இரண்டாம் தட்ட குடிமக்களாக, பெண்களை உயிராக பார்க்காத இவருடைய சித்தாந்தம் என்பது இவர்கள் ஆளக்கூடிய மாநிலங்கள் பெண்களுக்கு மேலும் மேலும் துன்புறுத்தல்களும் கொடுமைகளும் நடந்து கொண்டிருந்தால் வேடிக்கை பார்க்கிறது பிஜேபி ஆளக்கூடிய பிஜேபி அரசு. நம்ம ஏற்கனவே பல சம்பவங்களை பார்த்திருப்போம். பில்கிஸ் பானு தொடங்கி வீராங்கனைகள் போராட்டம் முதல் மணிப்பூரிலே நடுத்தெருவிலே குக்கீர பெண்கள் நிர்வாணமாக அழைத்து சென்று அதை வீடியோ எடுத்து வயல்வெளியிலே கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்ததை நம்ம நாடே பார்த்து அதிர்ந்தது. அப்ப இந்த சம்பவத்திலும் இந்த பெண்ணுடைய அப்பா தான் சொல்றாரு, இது வந்து திட்டமிட்ட கொலை அப்படின்னு சொல்றாரு. ஏன் ஒரு கல்லூரி முதல்வர் தன் பெண்ணை அழைத்து விசாரிக்கிறார் என்றார், என்னையோ என்னுடைய மகனையோ ஏன் அழைக்கவில்லை, இதில் மிகப்பெரிய சதி இருக்கிறது, அப்ப இது கொலை என்று அந்த பெண்ணுடைய அப்பா வந்து சொல்றாரு. ஆமாம், மக்கள் அதிகார கழகம் அதான் சொல்றோம். இந்த பெண்ணை காப்பாற்ற வேண்டிய, இந்த பெண்ணுக்கு நீதி வாங்கி தர வேண்டிய கல்லூரி நிர்வாகமும் ஒடிசா அரசும் சேர்ந்து திட்டமிட்டு செய்த கொலைன்னு தான் சொல்றோம். தொடர்ச்சியாக இப்படி சம்பவங்கள் நடக்கும் பொழுது அதற்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் குற்றவாளிகளுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய இந்த அரசு, பிஜேபி அரசு தான் குற்றவாளி என்று நாம் சொல்கிறோம்.
இந்த குற்றங்களுக்கு எதிரான போராட்டங்களை கட்டியமைக்கும் பொழுது பிஜேபி ஆர் எஸ் எஸ் எதிரான போராட்டங்களோடு இணைந்து நாம் போராட்டங்களை கட்டியமைக்கிறோம். இவர்களை வீழ்த்தாமல் பெண்களுக்கு விடுதலை இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. மக்கள் அதிகார கழகம் இந்த சம்பவத்தை கடுமையாக கண்டிக்கிறது. பெண்களுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகள் அன்றாட பிரச்சனைகளாக மாற்றப்பட்டிருக்கிறது. இதற்கு எதிரான போராட்டங்களை நாம் கட்டியமைக்க வேண்டும். பிஜேபி ஆர் எஸ் எஸ் கும்பலுக்கு எதிராக, பாசிச கும்பலுக்கு எதிராக நாம் களத்தில் இறங்கி போராட வேண்டும் என்று மக்கள் அதிகார கழகம் அறைகூவி அழைக்கிறது. நன்றி, வணக்கம்.